ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கிறீங்கன்னு விசுவாசிக்கிறேன். யாராவது நம்மளை கொஞ்சம் இரிட்டேட் பண்ணாலோ, வெறுப்பேற்றினாலோ, யாராவது நம்மளுக்கு தீமை செஞ்சாலோ உடனே நம்மளுக்கு வந்து கோபம் வரும். என்ன என்னை இப்படி பண்ணுறாங்க, என்ன இப்படி அசிங்கமாக பேசுகிறாங்க, இல்லை ஏன் எனக்கு எதிராக இவ்வளோ அநியாயம் செய்கிறாங்க, நான் நான் அவங்களுக்கு நன்மை தானே செய்கிறேன், ஏன் அவங்க எனக்கு தீமை செய்கிறாங்க, இல்லை சில நேரத்தில் நான் அவங்களுக்கு ஒன்றுமே பண்ணலையே, அவங்க எனக்கு எதுவுமே அவங்க எனக்கு ஏன் இவ்வளோ உபத்திரவம் கொடுக்குறாங்க. சில நேரத்தில் என்ன ஆகும்னா, இந்த மற்றவர்கள் செய்கிற தீமைக்கு ஈடாய் நாமும் பல நேரத்தில் அவங்களை நம்ம பழி வாங்குவோம். இந்த பழி வாங்குதுன்றது பல விதங்களில் உண்டு. இந்த பழி வாங்குறது வந்து அவனை அடித்தான், நானும் அவனை திருப்பி அடித்தேன்றது மாத்திரம் பழி வாங்குதல் கிடையாது. அதையும் தாண்டி பல விதங்களில் நாம் மற்றவர்களை பழி வாங்குவோம். யாராவது ஒருத்தர் ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா நம்ம அவங்க கூட கொஞ்ச நாள் பேச மாட்டோம், இல்லை அவங்க ஃபீல் பண்ணும், அந்த ஃபீல் பண்ணுற மாதிரி நான் ஏதாவது பண்ணுறேன். இப்போ நம்ம ஒர்க் பிளேஸில் யாராவது நம்மளுக்கு எதிராக பண்ணாங்கன்னா அவங்கள நம்ம ஃபீல் ப அவங்க வந்து கண்டிப்பாக நிஜமாக ஃபீல் பண்ணணும் இதை பற்றி. ஸோ நாளைக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏதோ டைரெக்டாக கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல்லுன்னு சொல்லி பழி வாங்காட்டியும் நம்ம பல்வேறு விதங்களில் நாம் மற்றவர்களை பழி வாங்குவோம், பழி வாங்குகிறோம். அதாவது யாருமே அது நான் அப்படி பண்ணவே இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம சொல்றதே கிடையாது. அதாவது சின்ன சின்ன விஷயம் சொல்றேனே, அவங்க வீட்டில் வந்து உங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை வருதுன்னா கொஞ்ச நாள் பேசாமல் இருக்கும். சில நேரத்தில் உங்கள் பையன் நீங்கள் சொல்கிறது எதுவும் கேட்கலன்னு வைங்களேன், நீங்கள் கொஞ்சம் பேசாமல் இருப்பீங்க. அந்த மாதிரிப்பட்ட சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட சில நேரத்தில் அது எல்லை மீறும் பொழுது அது லிட்ரலாக ரிவெஞ்ச் மாதிரி ஆகிடும். அது ஸோ ரிவெஞ்சுன்னு சொன்னோன்னா அப்படியே நான் கொலைக்கு கொலை பண்ணேன், திருட்டுக்கு திருட்டு பண்ணேன், கொள்ளையடிக்கிறது கொள்ளையடித்தேன் அப்படின்னு இல்லாமல் பல்வேறு விதங்களில் நாம் இந்த பழி வாங்குதலை நாம் செய்கிறோம். அதாவது மறு வார்த்தைகளை சொல்லணும்னா நம்முடைய கோபத்தை நம்ம வெளிப்படுத்துகிறோம். வேதத்துல நிறைய இடத்துல இருக்குது, கோபப்படாத, நீ சூரியனை அஸ்தமிப்பதற்கு முன்பு உன் கோபத்தை விட்டுட்டு வந்துரு, யாரு கூட எதா இருந்தாலும் சரி செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சமாதானமா இரு அப்படின்னு எல்லாம் நிறைய இருக்குது. ஆனா ஆஹ் ஒரு கேள்வி வருது, ஸோ அப்பனா யார் எனக்கு என்ன தீமை பண்ணாலும் நான் கோபமே படக்கூடாதா? யார் எனக்கு என்ன தீமை பண்ணாலும் சரி அவங்க பண்றதை பண்ணிட்டோன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு அமைதியா இருக்கணுமா? அப்போ எனக்குன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய நேரத்துல நம்ம ரொம்ப சோர்வுக்குள்ளாக தள்ளப்படுவோம். அதாவது நான் ஒன்னே ஒன்று சொல்றேங்க, பழைய ஏற்பாட்டு காலத்துல ஒருத்தன் அடிச்சானா ஒன்னு இவன் அடிப்பான், இல்லை ஆண்டவர் அடிப்பாரு. ஃபார் எக்ஸாம்பிள், இஸ்ரவேல் எகிப்தியர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை துன்புறுத்துனாங்க. ஸோ ஆண்டவர் என்ன பண்ணாரு, அவங்கள வந்து செங்கடலுக்கு நடுவே அவர்களை அழித்து போட்டார். ஸோ பல்லுக்கு பல் கண்ணுக்கு கண்ணுன்றது பழைய ஏற்பாட்டுல இருந்துச்சு. ஆனா புதிய ஏற்பாட்டுல நம்ம பார்க்கும் பொழுது ஆஹ் அப்படி அல்ல அப்படி அல்ல. புதிய ஏற்பாட்டுல எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆஹ் நீ உன்னை நேசிப்பது போல பிறனையும் நேசி. அதாவது அதோட இன்னொரு எக்ஸ்ட்ரீம் போய் வேதம் என்ன சொல்லுகிறதுன்னு சொன்னால், ஆஹ் தேவன் உன்னை நேசிப்பது போல நீ என்ன பண்ணு, மற்றவர்களை அஹ், நேசி. அதாவது கர்த்தர் உன்னை எப்படி நேசிக்கிறாரோ அது அது போலவே நீயும் என்ன பண்ணு, அஹ், உன் நண்பர்களை நேசி, உன் உன்னுடைய உன் நெய்பர்ஸை நேசி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுகிற ஒரு வார்த்தையை நம்ம பார்க்கலாம். ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் நான் வந்து உங்களுக்கு நான் காண்பித்து தருகிறேன். ஆம், அஹ், யோவானின் புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம். அதாவது நீ உன்னை நேசிப்பது போல பிறனை நேசின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு வார்த்தை. ஆனா இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னு வைங்களேன், அதுக்கு மேல ஒரு படி போய் சொல்லுது பாருங்களேன். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த வசனத்துல. யோவான் பதிமூணு முப்பத்தி நாலு பாருங்களேன். உங்களில் ஒருவரில் ஒரு- நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களை உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள். அதாவது நீ உன்னை நேசிக்கிறது போல பிறனை நேசி. பல பேர் அவன் அவனே நேசிக்கிறது இல்லை, அதனால தான் சரக்கு அடிச்சுட்டு சுத்துறான். அவன் அவனே நேசிக்கிறது கிடையாது, அதனால தான் அவன் அவனுடைய சரீரத்தை அவனே கெடுத்துக் கொள்ளுகிறான். ஆனா இங்க ஆண்டவர் சொல்றாரு, நீ உன்னை நேசிக்கிறது போல பிறனை நேசிப்பது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப், அது வந்து ஒரு லெவலு. பட் ஆண்டவர் வந்து நம்மளை இன்னும் அடுத்த லெவலுக்குள்ள அழைக்கிறார். அது என்ன ஒரு அழை, அது அது என்ன ஒரு லெவல்னா, நீ உன்னை நேசிப்பது போல பிறனை நேசிப்பது கிடையாது, அதையும் தாண்டி ஒரு லெவல் இருக்கு. அது என்ன என்ன லெவல்னா, நான் உங்களில் அன்பாய் இருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள். ஆண்டவர் நம்ம மேல இருக்கிற அன்பை யோசிச்சு பாருங்க. நம்ம இவ்வளோ அநியாயம் பண்ணியோம், இவ்வளோ ஃப்ராடுத்தனம் பண்ணியோம், இவ்வளோ ஆண்டவரை வெறுப்பேத்தி கூட still God loves us. So அதான் இங்க சொல்றாரு, நீங்க இவ்வளோ இருந்தும் நான் உங்களை நேசிக்கிறேன்ல, அதே போல நீங்களும் மற்றவங்களை நேசிங்க. இல்ல இப்படிப்பட்ட அன்பு வந்து இன்னைக்கு உலகத்துல பார்க்கிறது ரொம்ப சகஜம். There are not many who are ready to show this kind of love. ஆனா இன்னைக்கு ஆண்டவர் எதிர்பார்க்கிறது தான், வா நான் உன்னை நேசிக்கிறது போல நீ மற்றவனை நேசி. அதுனா அந்த அகாப்பே அன்பு, எதையும் எதிர்பாராத அன்பு. மற்றவன் என்னை அடிச்சாலும் I am ready to bear it and not not beat him back. அவன் அடிச்சவன் நான் திருப்பி அடிக்க போறது இல்லை. ஏன்னா ஆஹ், ஆஹ், நான் எவ்வளவோ ஆண்டவரை ஆண்டவரை துன்புறுத்தியும் கர்த்தர் அஹ், என்னை அவர் திருப்பி அடிக்கவில்லை. அவர் என்னோட என் மேல் அன்பா இருக்கிறார். ஒரு தகப்பன் பிள்ளையை நேசிப்பது போல, சுமப்பது போல அவர் என்னை சுமந்தார். அவனை ஏந்தார், தாங்குகிறார், சுமக்கிறார், என்னை தப்பு வைக்கிறார். அந்த அன்பு இருக்கு பாருங்களேன். அஹ், அந்த அன்புக்கு ஈடாய் ஒரு அன்பும் கிடையாது. இன்னைக்கு ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறது, நாம் எப்படி மற்றவர்களை நேசிப்பது, நம்ம எப்படி மற்றவர்கள் மேல அன்பு வைக்கணும்னா, ஃபர்ஸ்ட் லெவல் வந்து நீ உன்னை நேசிப்பது போல பிறனை நேசி, அது வந்து ஒரு லெவல் தான். But there is a deeper, இன்னும் ஒரு ஆழத்திற்குள்ளாக அழைக்கிறார், இன்னும் அன்பின் ஒரு ஆழத்திற்குள்ளாக அழைக்கிறார். அது என்ன அது என்ன ஆழம்? யோவான் பதிமூணு முப்பத்தி நாலு, நான் உங்களில் அன்பாய் இருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன்.
Our role model for love is Christ himself and the way Christ loved us. கிறிஸ்து நம்மை எப்படி நேசிக்கிறார் என்பதுதான் நாம் மற்றவர்களை எப்படி நேசிக்க வேண்டும் என்பதற்குரிய ஸ்டாண்டர்ட். இதை மாத்திரம் மறந்துடாதீங்க. What is our standard of love? கிறிஸ்து என்னை எப்படி நேசிக்கிறாரோ அதே போல தான் நான் மற்றவரை நேசிக்கிறோம். அது என் மனைவியா இருக்கலாம், என் குழந்தைகளா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், நண்பனா இருக்கலாம், அஹ் எதிராளியா இருக்கலாம். அதான் ஆண்டவர் சொன்னார்ல, அஹ் உன் நண்பனே நீ நேசிச்சா அதனால உனக்கு என்ன பயன்? இல்லை, உன் சத்ருவை நேசி. அஹ் உனக்கு திருப்பி கொடுக்க முடிஞ்சவங்களுக்கே நீ கொடுத்தா என்ன பயன்? கொடுக்க முடியாதவனுக்கும் கொடு. So God expects us to love back. அதனால இந்த ஒரு காரியத்தை நீங்க யோசிச்சுக்கோங்க. தேவன் நம்மில் அன்பா இருக்கிறது போல நாமும் மற்றவரிடத்தில் அன்பா இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மை நடத்துவாராக. ஆமென்.